அம்மா, அடுத்த சனிக்கிழமை நாம் ஊருக்கு போக டிக்கெட் வாங்கிட்டேன். சரிப்பா. அம்மா, இங்கே இருக்கிற பொருட்களை எல்லாம் யார் யாருக்கு கொடுக்கணும்னு உனக்கு தோணுதோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துடுமா. நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் தெய்வா. பரம்பரையாக பூஜை செய்த பூஜை சாமான்கள், உங்கள் தாத்தா பாட்டி ஞாபகமாக சில பரிசு பொருட்கள், அப்பாவோட புத்தகங்கள், சில ஃபோட்டோக்கள், இதை தவிர மற்ற எல்லாத்தையும் கொடுத்துடலான்னு இருக்கேன் தேவா. சரிம்மா, உன் இஷ்டம் போலவே செய். நீ சொன்ன மாதிரியே இந்த வீட்டை விற்கவும் நான் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது விஷயமா கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேம்மா. தேவாவுடைய நிழல் மறையும் முன்னரே, ஏ தனம், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? வீட்டை விற்க சொல்லிட்டியா? உனக்குன்னு இருக்கிறதே இந்த ஒரே ஒரு வீடு தான். அதையும் வித்துட்டு என்ன செய்ய போற? உன் புள்ள எல்லா பணத்தையும் பிடுங்கிட்டு உன்னை நடு தெருவில் விட்டுட போகிறான். அப்புறம் என்ன செய்வ? பேசாமல் இங்கே இரி. தில்லி கண்காணாத ஊர், அங்கே போய் நீ என்ன செய்வ? உனக்கு என்ன தெரியும் என்று கத்தினாள் தாயம்மா. கொஞ்சம் மெதுவாக பேச அக்கா, மருமக காதில் விழப்போகுது. விழட்டுமே, நான் என்ன நாட்டில் நடக்காதையா சொல்லிட்டேன்? உன் மருமக வேற பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுக்கிட்டு பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்குறா. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பா உறவுக்காரங்கன்னு யாருமே தேவையில்லையே. சம்பளம் இல்லாமல் ஒரு வேலைக்காரி கிடைக்கிறான்னு நினைக்கிறாளோ என்னவோ உன் மருமக. உடம்புல தெம்பு இல்லாமல் போன அப்புறம் தெரியும் உன் கதி. சாரையெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு சக்கையாக தூக்கி போடும்போது தான் தெரியும் என் பேச்சில் எவ்வளவு உண்மை இருக்குதுன்னு. விஷம் தேய்ந்த அம்புகளாகவே வந்து விழுந்தது வார்த்தைகள். இங்கே பாரக்கா, என் புள்ள மேலேயும் என் மருமக மேலேயும் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அதோட எனக்கு இருக்கிறதும் ஒரே புள்ள. அவனை விட்டுட்டு நான் ஏன் இங்கே எதுக்கு தனியாக இருக்கணும்? ஏன் உனக்கு உன் புருஷன் வாழ்ந்த ஊரில் இருக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? எங்கே இருந்தால் என்னக்கா, உங்கள் தம்பியோட வாழ்ந்த அந்த அருமையான நாட்கள் மனசில் ஆசை போட்டுக்கிட்டே என் மிச்ச வாழ்க்கையை நான் கழிச்சிடுவேன். எப்படியோ போ, எனக்கு என்ன, எனக்கு தோணுதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் உன் இஷ்டம். நான் நாளைக்கு கிளம்புறேன். காரியமெல்லாம் தான் முடிஞ்சாச்சே அக்கா. உனக்கு எப்போவாது நிற்க ஒரு நிழல் வேணும்னு தோணுச்சுன்னா, தேவைப்பட்டா அப்போ தாராளமாக என் வீட்டு கதவு உனக்காக எப்போதுமே திறந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் கண்டிப்பாக நான் உங்களை தேடி வரேன்க்கா என்று சொல்லி நாத்தனாரின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள் தனம். பக்கத்து வீட்டு பாட்டி கூட பேசாமல் இங்கே ஏறி தனம், புள்ளைய நம்பி போகாத என்று சொல்கிறாங்க. கோவில் குருக்களும் இப்படியே சொன்னாரே. நம்ம பிள்ளைய நாமளே நம்பலனா அப்புறம் வேற யார் நம்புவாங்க? இவங்களுக்கெல்லாம் பூக்கார பொன்னம்மா எவ்வளவோ தேவை. யார் பேச்சையும் கேட்காதீங்கம்மா. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதுபடியே செய்யுங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எப்போவும் நல்லதாம்மா இருப்பீங்க. உங்களுக்கு நல்லது தாம்மா கண்டிப்பாக நடக்கும் என்றாலே. எண்ணம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும்னு பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்களே, அப்போது கண்டிப்பாக எனக்கும் எல்லாம் நன்றாக தானே நடக்கணும் என்று பலவாறு யோசித்தாள் தனம். 40 வருடங்கள் வாழ்ந்த ஊர். திருமணமாகி முதன் முதலில் அந்த ஊரில் பயந்து கொண்டே காலடி எடுத்த வைத்த நாள் ஞாபகம் வந்தது தனத்திற்கு. பெரிய குடும்பத்தில் ஒரே மருமகளாக வாக்கப்பட்டு வந்தபோது இருந்த சொத்துக்கள் ஒவ்வொன்றும் நாத்தனாருக்கு திருமணமாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கடைசியில் இவர்களுக்கென்று மிஞ்சியது அந்த வீடு ஒன்றுதான்.
உறவென்று சொல்லிக்கொள்ளவும் மிச்சம் இருந்தது. மகன் வேலைக்காக தில்லி சென்ற போதும், மகனின் திருமணத்திற்கு பின் தில்லி சென்ற போதும் தனத்திற்கு அங்கேயே குடியேற ஆசைதான். தனது மகன் அங்கேயே சொந்த வீடு கட்டிக்கொண்டு குடியேறிய போதும் தில்லிக்கு சென்று திரும்பியதிலிருந்தே வீட்டை விற்றுவிட்டு மகனுடன் போய் இருக்க வேண்டும் என்ற ஆசை நாளுக்கு நாள் அவர்களுக்குள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. நீயும் நானுமடி எதிரும் புதிருமடி என்று இருவர் மட்டுமே எதற்காக இங்கே இருப்பது என்பது தனத்தின் வாதம். ஆனால் அவளுடைய கணவர் பிடிவாதமாக சொந்த ஊரை விட்டு வர மறுத்ததால் அவளுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. ஆயிற்று. அவருடைய காலமும் முடிந்த பின்னர் உற்றார் உறவினர் யாரும் இல்லாத ஊரில் அந்த வீட்டில் எதற்கு பூதத் காப்பது போல தனியே இருப்பது என்றுதான் அந்த வீட்டை விற்றுவிட சொல்லிவிட்டாள் தனம். ஒரு வழியாக தில்லி வந்து சேர்ந்தபோது 2-3 நாட்கள் மகன், மருமகள், நண்பர்கள், குறிப்பாக மருமகளின் நண்பர்கள் தான் அதிகம் தனத்தை பார்க்க வந்திருந்தனர். வந்தவர்கள் எல்லாருமே ஊருக்கு வராததற்கு மன்னிப்பு கேட்டு தங்களது வருத்தத்தையும் தெரிவித்தனர். ஒரு வாரம் மகன் மருமகள் இருவருமே அலுவலகத்துக்கு சென்றதும் பேரன் பள்ளிக்கு சென்றதும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை தனத்திற்கு. எவ்வளவு நேரம் தொலைக்காட்சியை பார்ப்பது, எவ்வளவு நேரம்தான் புத்தகம் படிப்பது? வார இறுதியில் சனி ஞாயிறு எல்லோரும் தில்லியை சுற்றி பார்க்க சென்றார்கள். அடுத்த வாரம் இறுதியில் தனத்தின் மருமகள் ரேகா, அத்தை, இங்க நம்ம காம்பவுண்ட்லேயே உங்களை மாதிரியே பெரியவங்களுக்கு கம்ப்யூட்டர் வகுப்பு எடுக்கிறாங்க. மாமா கூட சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் அந்த காலத்திலேயே ஆங்கில பேப்பர் எல்லாம் படிப்பீங்களாமே, அது இப்போ ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை மெயில் அனுப்புறது, இன்டர்நெட் பார்க்குறது, இப்படியெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. நாளையிலிருந்து நீங்களும் கம்ப்யூட்டர் வகுப்புக்கு போகணும். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் வகுப்பு எடுப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போகலாம் என்றார். கரும்பு தின்ன கூலியா ரேகா, எனக்கும் சும்மா இருக்க போர் அடிக்குது, நான் இப்போவே ரெடி என்றாள் தனம். ஐயா பாட்டி, நீங்களும் என்ன மாதிரியே ஸ்கூலுக்கு போக போறீங்களா? ஆஹா ஹாஹா என்று கைத்தட்டி சிரித்தான் பேரன். மறுநாள் முதல் தாயின் முகத்தில் ஒரு தெளிவை பார்த்தான் மகன் தேவன். அம்மா, வீடு வித்த பணம் எல்லாம் வந்துடுச்சு, அதை உன் பேரில் டெபாசிட் செஞ்சிருக்கேன், இந்தாம்மா பாஸ்புக் என்றான் தேவன். எனக்கு எதுக்குப்பா இவ்வளோ பணம்? அதெல்லாம் நீயே எடுத்துக்கோ என்றாள் தனம். இல்லைம்மா, இப்போ இந்த பணம் உங்ககிட்டே இருக்கட்டும். இதில் இருந்து வர வட்டியை மாதம் மாதம் உங்ககிட்டே நான் கொடுக்குறேன். உனக்குன்னு சில செலவுகள் இருக்கும். எனக்கு என்னப்பா செலவு இருக்குது, எல்லாம் நீ தான் செஞ்சிடுறியே. அப்படி இல்லைம்மா, ஒரு கோயிலுக்கு போக, ஒரு பிச்சைக்காரனை பார்த்தா பிச்சை போகிற, ஏன் உன் மனசுக்கு எது மகிழ்ச்சி தருமோ அதுக்கு நீ செலவு செய்யுங்க. அத்தை, சித்தி, பெரியம்மா பசங்களுக்கு ஒரு பிறந்த நாள், ஒரு நல்லது கெட்டதுக்கு நீங்கள் பணம் அனுப்பி வைங்க. இதெல்லாம் நீங்கள் எப்பவும் செய்கிறது தானம்மா. இவ்வளவு தூரம் வந்ததுக்காக அதையெல்லாம் நீங்கள் நிறுத்த வேண்டாமா என்றான் தேவன். உன்னுடைய திருப்திக்காக இதை வாங்கிக்கிறேன் தேவா என்றாள் தனம். 4-5 மாதங்களில் கம்ப்யூட்டரில் மெயில் அனுப்ப, டைப் செய்ய மற்றும் அடிப்படை விஷயங்களெல்லாம் நல்ல முறையில் கற்றுக்கொண்டு விட்டாள் தனம். அம்மா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், தயாராயிருமா என்றான் தேவன். அதற்குள் கமலேஷ், பாட்டி உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தநாள் தானே என்றான். என்ன தேவா, என் பிறந்த நாளுக்காக நான் வெளியே போகிறோமா? கொண்டாட்டமெல்லாம் எதுக்கும் வேண்டாம்ப்பா. கொண்டாட்டமெல்லாம் எதுவும் இல்லைம்மா. ஞாயிற்றுக்கிழமை அந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளின் விடுதிக்கு தான் நாம் போகிறோம்.
என்றான் தேவன். அந்த விடுதிக்குள் நுழைந்ததுமே எல்லா குழந்தைகளுமே ஒன்று சேர ஹாப்பி பர்த்டே டு பாட்டி என்று வாய் குளறி கொண்டு வாழ்த்தியதை கேட்டதும் அப்படியே திக்குமுக்காடி போனாள் தனம். அவள் கையாலேயே அந்த குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்க வைத்து அன்று அவர்களுடனே மதிய உணவும் உண்டு மாலையில்தான் வீடு திரும்பினர். வீட்டிற்குள் நுழைந்ததும் ரேகா தனத்தின் அறைக்குள் நுழைந்து, அத்தை இங்க வாங்க, இது உங்களுக்காக என்னுடைய பிறந்தநாள் பரிசு என்றாள். ஒரு புத்தகமும் ஒரு புதிய கம்ப்யூட்டரும் மேஜையில் அமர்ந்திருந்தது. தனத்திற்கு ஆச்சரியம். இது எப்போ வாங்கினாங்க? எப்போ என்னுடைய மேஜையில் செட் செஞ்சாங்க? ஆச்சரியத்துடன் மருமகளை பார்த்தாள். அத்தை, உங்கள் மகனோட நண்பர்கிட்ட வீட்டு சாவியை கொடுத்துட்டு வந்தோம். வாங்க அத்தை உட்காருங்க, உங்கள் கையாலேயே முதல்ல ஆன் செய்யுங்க என்றாள். இல்லை ரேகா, நீயே இதை ஆன் செய். சரி அத்தை என்றாள். இங்கே பாருங்க, இதுக்கு பேர் தான் பிளாக். இவங்க காமாட்சி அம்மா. இவங்களுக்கு 80 வயசுக்கு மேலே ஆகுது. இவங்க லட்சுமி அம்மா. இது இவங்களோட பிளாக். இவங்களோட பதிவுகளுக்கு நீங்கள் கருத்தும் சொல்லலாம். அத்தை, உங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்கும். எங்களுக்கு அப்புறமாக வரப்போகக்கூடிய இந்த சந்ததிகளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல யாருமே இல்லை. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளாக் ஆரம்பித்து உங்கள் அனுபவங்கள், சமையல் குறிப்புகள், அப்புறம் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீங்கள் பதிவு செய்யலாம் அத்தை. ஆரம்பத்தில் கொஞ்சம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். போக போக எல்லாம் உங்களுக்கு சுலபமாக மாறிடும். நானும் உங்களுக்கு எப்படி பதிவு போடணும்னு அப்பப்போ வந்து சொல்லித்தரேன் அத்தை என்று மருமகள் சொன்னதும் தனம் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே சென்று விட்டார். தனம் தன்னுடைய மனதுக்குள், யாரப்பா சொன்னது, பிள்ளைங்கன்னா நம்ம சொத்தையெல்லாம் பிடுங்கிக்கிட்டு நம்மளை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் தள்ளி விட்டுடுவாங்கன்னு. இந்த மாதிரி நல்ல நல்ல பிள்ளைங்களும் நிறையவே இருக்க தான் செய்கிறாங்கப்பா இந்த உலகத்தில் என்று சொல்லிக்கொண்டு, தேவா, ரேகா, என்னுடைய இத்தனை வருட பிறந்த நாளில் இந்த மாதிரி நான் மகிழ்ச்சியாக ஒரு நாள் கூட இருந்ததே இல்லை. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி என்றார். ரேகாவும் தேவாவும் ஒன்றாக நன்றியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, நாங்களும் கடமைக்காக இதை செய்யல, உண்மையா ஆசையா அக்கறையாக தான் இதை செய்கிறோம் என்றனர். தனக்கு புரிந்தது போல ஆமா ஆமா என்றான் குட்டி பையன் கமலேஷ்.